இது பேர் வந்து கொட்டாங்கோ Grill. இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குன்னா மீனோட எக்கு ப்ளஸ்ஸு கருவாலியோட எக்கு, இந்த காடையோட எக்கு, இது வயிற்றுல 12 எக்கு இருந்தது. அதெல்லாம் போட்டு இப்படி பண்ணி உங்களுக்காண்டி காட்டுதோம். இந்த தீ வந்து சாதாரண கம்பில் நாங்கள் போடலை, அது காட்டிலேருந்து கண்டுபிடிச்சிருந்து மூலிகை கம்பு. இந்த கோழிக்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இது கிடையாது, ஹார்ட்டே கிடையாது இந்த கௌதாரிக்கு.
கோழியும் நவுத்தாமல.
கோழியில தானப்பா போட போகிறோம்.
உப்பே கரைஞ்சிருக்காது, அது கூட உப்பு உப்பு பாருனா.
அதெல்லாம் நீ மிக்ஸ் பண்ணல பாரு, பொடியா கருது ஃபுல்லா மிக்ஸ்.
ம்.
நேத்து ஐயரை கூப்பிட்டு ஆ உன் பேர் தான் ரொம்ப அடிபடுதுன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன அவன் சும்மா போட்டு விடுதான் யாருன்னு
3 பேர் வெடி போட்டு போனானோ அப்படிங்க
யாரு
தெருவில். உன் பேர் தான் அடிபடு, உன்கிட்ட கேட்கலாம் பார்த்தா பாரு.
எதுன்னு
ஏன் வந்து உன் பேர பிள்ளைகள் தான் அங்கே உள்ள சொன்னாலும் அதான் கேட்டேன் முன்னாடி.
என்ன சொன்னாலு
எனக்கு தெரியாது, நான் அதுல
பார்த்துக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காட்டுக்கோழி. காட்டுக்கோழியிலேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
உள்ள போயிருவா, உள்ள போயிருவா காட்டுக்கோழி
காட்டுக்கோழி பறந்து போய்கிட்டு இருந்தது. இது பேர் வந்து தமிழில் சொன்னோம்னா கௌதாரிம்பாங்களா, அது 2 கிலோ சைஸ் கௌதாரி.
அருவா வச்சுட்டு
இதை கஷ்டப்பட்டு நாங்கள் பிடிச்சிருக்கோம். பிடிச்சதுக்காண்டி நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணு,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி மகேஷுக்கு சப்போர்ட் ஆயிருங்க. என்ன தமிழ யூடியூப் MM ஸ்டூடியோவுக்கு சப்போர்ட்டிங்காக இருங்க.
MM studio, MM studio.
அவர் பாவம் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாரு, அவருக்காண்டி ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப்
மாத்தி மாத்தி போடல கரிஞ்சி மாத்து,
கீழே பிடி, கீழே பிடி, காலை காலை பிடி,
தயவு செய்து பண்ணுங்க. இது பேர் வந்து கொட்டாங்கோ Grill.
இல்லை காலை பிடிச்சிக்கிட்டு.
காலை பிடிச்சி அப்படியே போடு. மாத்து.
அப்படி.
இப்படி இப்படி சுற்றி சுற்றி போடணும் நம்ம. இது பேர் தான் கொட்டாங்கோ Grill.
இப்போ உழுது வருது
இந்த கொட்டாங்கோ Grill சாப்பிட்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்காண்டி காட்டுதோம். இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குன்னா மீனோட எக்கு ப்ளஸ்ஸு கருவாலியோட எக்கு, இந்த காடையோட எக்கு, இது வயிற்றுல 12 எக்கு இருந்தது. அதெல்லாம் போட்டு இப்படி பண்ணி உங்களுக்காண்டி காட்டுதோம். உங்களுக்காண்டி எக்கை போட்டதை காட்டலை, சாரி மன்னிச்சுக்கிறங்க. வேற ஃபிஷ்ஷோட இது என்னது ஆயில்.
கழுத்துல ஏறி
இதை சாப்பிட்டா நீங்கள், நான் இருக்காரா பாடி ஃபில்டர், நான் இருக்காரு பாருங்க, அந்த முட்டையை காட்டுங்கப்பா. அவரே மாதிரி நீங்கள் ஹெல்த்தி ஆகலாம். இந்த பாடி ஃபில்டரே மாதிரி நீங்கள் ஹெல்த்தி ஆகணும்னா காட்டுக்கோழி கௌதாரி சாப்பிடுங்க, குஸ்தியாக இருக்கலாம்.
குஸ்தியா இருக்கலாம்னா.
அதுவும் இந்த தீ வந்து சாதாரண கம்பில் நாங்கள் போடலை, அது காட்டுலேருந்து கண்டுபிடிச்சிருந்தோம் மூலிகை கம்பு. பார்க்க தான் அவர் ஒல்லியாக இருப்பார். ப்ளஸ் 12 பிள்ளைக்கு தகப்பன் பாருங்க, இளமையாக இருப்பார். 12 பிள்ளை 7 பொண்டாட்டி அவருக்கு. 7 பொண்டாட்டி, 7 பொண்டாட்டியா கூட ஒன்றா, ஆமாம் 7 பொண்டாட்டி, 8வதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். இவ்வளவும் இந்த கிரில்ல சாப்பிட்டு தான்.
திருப்பி
இதை சாப்பிட்டுட்டு இது ஒரு கிணறு. இந்த கிணறு வந்து புண்ணிய நீர். இதில் குளிச்சா மட்டும்தான் அந்த பாக்கியத்தை நீங்கள் அடைய முடியும்.
எம்எம் ஸ்டூடியோ எங்கிட்ட கெஞ்சி காலில் விழுந்து கேட்டதுனால நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். இல்லைன்னா அதையும் நாங்கள் போட மாட்டோம். சரியா? இந்த அருவாவும் மூலிகை இரும்புல செஞ்ச அருவா. அதை வச்சு தான் அப்படியே ஆவி விட்டாதான் அந்த பவர் ஹெல்த்து கிடைக்கும். ஓகே, இதை நீங்கள் தயவு செய்து யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இது ரகசியமாக காக்கப்பட வேண்டியது. யூடியூப் சேனலில் மட்டும்தான் வந்திருக்காது உங்களுக்காண்டி. அதான் அந்த ஒதுக்குப்புறமா அந்த செவுத்துக்கு பின்னாடி வச்சு இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே அந்த இயற்கையெல்லாம் காட்டுப்பா இதுக்கு.
இயற்கை.
நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா?
எடுத்து
இயற்கையே அந்த கோழி பண்ண அந்த பனை மரத்துல கிடக்க நொங்கு இதெல்லாம் காட்டினாதான் அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
போனு.
மாமரம் எப்படி தொங்குது?
மாமரத்துல மாங்காய் எப்படி தொங்குது, கொய்யா மரத்துல கொய்யாக்காவே இல்லை, அதை ஏன் காட்டுதா?
மாமா
ஆமா, மாங்காய் கொத்து கொத்து அடக்க அதான் சொல்றான்.
அதை காட்டலாம்.
என்னம்மா
அப்படியே சூம் பண்ணி ஒரு மாங்காய் அவங்களுக்கு காட்டு. அது யார் கால் பண்ணது அதை கட் பண்ணி விடு.
மாங்கா.
ஆமா காலி.
இது என்ன திடீர்னு நல்லா இருக்கும் போல இருக்கு. மேலதான்
இந்த கம்பு வந்து அமேசான் காட்டுல கிடைக்க மூலிகை கம்பு. இந்த கம்பு வச்சு மட்டும்தான் இந்த கிரில்ல வேக வைக்க முடியும். அது வேக வைக்க முடியாது. நீங்க 2 கிலோ சைஸு கவுதாரியை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த மூலிகை காட்டுல மட்டும்தான் கிடைக்கும். எம்எம் ஸ்டூடியோ ரொம்ப கெஞ்சி காட்டுனாலதான் இந்த வீடியோ. இதெல்லாம் அதுவும் கிடையாது அவருக்கு.
தண்ணி பணமே இருக்கு.
ஏ வாயப்பா, அங்க போய் அங்க இருந்து கல்லுக்குள்ளையா போடுதா?
கழுத்த பாருல, இல்ல கழுத்த பாரு, கழுத்த பழுக்க விடு.
அங்க கழுத்தை தானா வேகும். இது வேவுக்குள்ளே வந்துடும். நீங்க வா. இவர் வந்து யூடியூப் சேனலோட சொந்தக்காரது. ஒரு மயிரும் தெரியாது. இருந்தாலும் அவரை கையில வச்சுக்கிட்டு நான் படாத பாடு பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருப்பி விடணுமா? எங்களுக்கு தெரியாது. இவ்வளவு நாள் கவுதாரி சுத்தம் எங்களுக்கு தெரியாது. இவர் சொல்லி தான் தெரியணும். இந்த கோழிக்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது கிடையாது, ஹார்ட்டே கிடையாது.
கிட்ட வந்துட்டேன் நானு.
இந்த கவுதாரிக்கு ஹார்ட்டுங்கிறதே கிடையாது. ஹார்ட் இல்லாம தான் இவ்வளவு நாள் உயிர் வாழுது. இதோட மினிமம் ஆயுள் காலம் வந்து வெறும் 2 மணி நேரம் தான். அது பிறந்து 2 மணி நேரத்துல இவ்வளவு பெருசா ஆயிரும். 2 days கூடினது 2 days. ஆமாம், 2 மணி நேரமா 2 நாள் தானே இல்லையா? இல்ல இல்ல 24 மணி நேரம். அப்படியே பேசுன்பா. அப்படியே சூம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல வானேன், அப்படியே வானேன். நான் தெரியுதா? நெய் ஊறுதா? இதுதான் அவரை 18 குழந்தைக்கு அப்பாவாக்குன நெய். இது என்ன தெரியுது பாருங்க. என்ன இது? இது என்ன இது வேறு வந்து கௌதாரி லிக்யூடு.
இல்ல இல்ல அண்ணா
இங்க வந்து என்னத்த வாக்கா உனக்கு அந்த ஒன்னோட முடிஞ்சுது.
எனக்கு வேண்டாம் பண்ணி தின்னுங்க.
உனக்கு இல்லாமையா? இவர் 20 குழந்தைக்கு அப்பா. ஆனா வாயில சிகரெட் வச்சுட்டு இருக்காரு பாரு, காட்டுங்க. ஆனா இருக்காருல மூக்குல புகையை விட்டுக்கிட்டு அவர் இதை தின்னு 20 குழந்தைக்கு அப்பாவா இருக்காரு. நாங்க திருப்புங்க, அவர் மூஞ்ச காட்டினே போதும். ஆள்ல வந்துட்டு பார்த்துக்கோங்க, நெஞ்சு மட்டும் அப்படியே தூக்கி வச்சுக்கோ, அப்படியே தூக்கி வச்சுக்கோ.
ஏன் கீழே வைக்க வடிதா?
வடிதா இதுல இருக்க லிக்யூட் தான் அப்படி அப்படி அந்த இந்த விஷயத்துக்குலாம் கரெக்டா இருக்கும். இது பேரு குக்காங்கோ சிக்கா. நான் கொஞ்சம் அழகா இருப்பேன். இப்போ இந்த வெக்கையில இருக்கனால கொஞ்சம் கிளாமர் குறைஞ்சிட்டு, என்ன அது சாப்பிடனாலும் ரொம்ப அழகா இருப்பேன்.
இப்போ பறக்கும் இது.
இது இந்த கருவாலி ஸ்பெஷலிஸ்ட்னா அப்புறம் தண்ணியில போட்டோம்னா உயிர் வந்து ரெண்டா பறந்து ஓடிடும். இவருக்கு பாருங்க கை இழுத்துட்டு போகுது, வாயாங்க கொஞ்சம் தள்ளி.
காஞ்ச வராம சரசரன்னு பிடிச்சி
சுவையான அருமையான சிக்காங்கொக்கா ரெடி. கொக்கா புண்டது இது என்னது இப்படி ஆகுது?
வெந்திருக்குமா?
அது வெந்தானே வேவலாம் தின்னுட்டு போக வேண்டியதுதானே. உட்கா முடியாது. மற்ற யூடியூப் சேனல் மாதிரி நம்ம கிடையாது. வேவல்னா வேவல்னு சொல்லிடுவோம், வெந்துட்டுனா வெந்துட்டுன்னு சொல்லிடுவோம்.
பச்சையை வெந்துரும் இவ்வளோ
ஏன் வந்துருங்க,
சும்மா நல்லா இல்லைனாலும் தின்னு போட்டு டேஸ்டா இருக்கலாம் சொல்ல மாட்டோம்.
வேக விடுவோம்.
வெந்துரும். இவ்வளோ நேரம் போட்டிருக்கேன்.
ஏஎம்எம் ஸ்டூடியோ, உண்மை உழைப்பு உயர்வு.
சரி, நான் வரல, நான் வரல, நான் வர மாட்டேன்.
ஏஎம்எம் ஸ்டூடியோ
இப்போ எங்க அண்ணன் டைவ் அடிக்க போறாரு.
இப்போ தலைகீழாக டைவ் அடிக்க போகிறார்.
தலைகீழாய் டைவ் அடிப்பார்.
முத்துக்குமார் முத்துக்குமார் டைம் அடிக்க போறான்.
இப்போ ஓடி போய் அந்த கணத்துக்குள் நமது வெட்டன் சிங்கம் பனங்காட்டு படை வீரர் சிகரெட்டோட டைவ் அடிப்பார். இப்ப இல்லைன்னா அந்த அடுப்புக்குள்ள தலை ஓட்டுவார். நீங்க கொஞ்சம் தள்ளி வந்து அந்த புல்லுல உட்காந்துதான் நல்லா இருக்கும் பாத்துக்கிறீங்க.
வெக்க அடிக்கலாம்.
வெக்கிய அடிக்கிறதா இருந்தா நீங்க
இந்த எண்ணெய்க்காண்டி இவ்வளவு வெக்கையில உட்காரணுமா?
இந்த எண்ணெய்க்காண்டி நீங்க இவ்வளவு வெக்கையில உட்கார்ந்தனாலதான் நீங்கள் 8 குழந்தைக்கு அப்பா இருக்கிறீர்கள் ராஜா.
இப்படி திருப்பி விடுங்க கொஞ்சம்.
திருக்கி விடக்கூடாது ராஜா.
போதும்ல, கருங்கி போயிருக்கும்ல.
கரிஞ்சிரும்ல.
கரியல வேகவே இல்லப்பா. பார்க்கலாம் எப்படி தெரியும். வந்து வெட்டி காட்டுங்க பாருங்க, வேவல பாருங்க வேவல.
ஃபர்ஸ்ட் ஒரு பிரஷ் வச்சு
ஆஹா ஓஹோ பலே பலே கவுதாரி கறி.
அப்படியே பின்னாடி வா.
அவ்வளவுதான் முடிஞ்சுது. என்ன சாப்பிட போறோம் அப்படியே பாத்துக்கிறீங்க. பார்க்கணும் கூட வயிறு எரியணும். காலையில இருக்குலையோ அங்க
இருக்க போ, கோழியை
இந்த வேற
இருக்குலையோ
பாரு காமி.
டேபிள் அந்த இதுல
விட்டுறேன், சாப்பிடுறேன் பாருண்ணே.
யூடியூப் சேனல்ல எங்க போய் போட போறான் ராஜா?
வையி வாழை.
காட்டு ஏய் சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடு.
அட்டியே ஒத்த தாமரை எங்க உனக்கும் கிடையாது போ.
நம்ம வீட்டு கோழி இந்த குண்டை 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 கடி.
ம் ம்
அட்டியே அக்கௌண்ட் பிஎம்டிக்கு அக்கௌண்ட் இது என்னது இப்படி கொஞ்சிட்டு?
அது
அப்படியே இருக்கட்டு. இப்போ எடு.
சுடுமல இப்ப நல்லா இறக்கி ஜீவனுக்கு அறிவு இருக்கா கொஞ்சம் கூட?
ஸ்டைலா திங்கன்னு சுட்டு விட்டுப்பா. போதும்.
அது கையில வச்சு.
வெந்துட்டா?
போயிட்டு வந்துட்டு போதும்.
இப்பதான் இறக்கி இருக்கு. அந்த
ராஜானன் கொடுங்க பார்த்தா.
சாப்பிடுப்பா ராஜனா.
ராஜனா வா.
எடுத்துனுங்க, பிச்சு தின்னுங்க.
சாப்பிடுங்க, பிச்சுடுங்க.
அதுமா கௌதாரி
ராஜனா.
அருவா வச்சுட்டு
இதை கஷ்டப்பட்டு நாங்கள் பிடிச்சிருக்கோம். பிடிச்சதுக்காண்டி நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி மகேஷுக்கு சப்போர்ட் ஆயிருங்க. என்ன தமிழ யூடியூப் எம்எம் ஸ்டுடியோவுக்கு சப்போர்ட்டிங்காக இருங்க.
MM ஸ்டுடியோ, MM ஸ்டுடியோ.
அவர் பாவம் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாரு.
மாத்தி மாத்தி போயிடலாம் கருமி மாத்து.
அவருக்காண்டி ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் தயவு செய்து பண்ணுங்க.
கீழே பிடி, கீழே பிடி, காலை.
இது பேர்.